அட அருவுகெட்ட அண்ணாமலை, திராவிட அரசியலை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு உன் கூடவே சுத்திட்டு இருக்க சில சில்லறைகளோட அப்பம் பாட்டெல்லாம் வந்திருக்கிறான். திராவிட அரசியல் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மக்களோட வாழ்வியலோட ஏந்து போயிருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஆளுங்கட்சினா அண்ணா திமுக எதிர்கட்சி, அண்ணா திமுக ஆளுங்கட்சினாக்கா திமுக எதிர்கட்சியா இருக்குமே தவிர எந்த காலத்திலையும் வேறொரு தேசிய கட்சி இங்க வந்து தமிழ்நாட்டு மண்ணை ஆள முடியாது. திராவிட அரசியலை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு மாப்போசியில இருந்து பல பேர் நினைச்ச, ராஜாஜியே நினைச்சு பார்த்தாரு. திமுக வீழ்த்தினாக்கா திராவிட அரசியல் வீழ்ந்துன்னு நினைச்சாங்க. ஆனா திமுகவும் வீழாது, திராவிட அரசியலும் வீழாது. இப்ப அண்ணா திமுக பலவீனப்பட்டு போயிருக்கு. ஆமா, பலவீனப்பட்டு போய் தான் இருக்குது. அண்ணா திமுக அழிஞ்சிருச்சுன்னு நினைக்காத. அண்ணா திமுக அழியிறத திமுக தொண்டனே விரும்ப மாட்டான். 2019 உங்க நரேந்திராவை எடப்பாடி பழனிசாமி அவமானப்படுத்தி விட்டாரு இல்ல, 2019 அவங்களோட தான் கூட்டணியில இருந்தீங்க. தமிழ்நாட்டின் சித்தாந்தத்திற்கு நேர் எதிராக 4 எம்எல்ஏக்கள் உள்ள இருக்கிறாங்க. உனக்கு உண்மையிலே திராணி இருந்ததுனாக்கா, உனக்கு உண்மையிலே ஆளுமை இருந்ததுனாக்கா, உங்க கட்சிக்கு உண்மையிலே வந்துட்டு தெம்பு இருந்ததுனாக்கா 4 பேர்த்தையும் ராஜினாமா பண்ண வை. அதே தொகுதியில அவங்கள நிறுத்தி காட்டு, ஒருத்தன் ஜெயிக்கிறானான்னு பார்ப்போம். நீ என்னதான் தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் தமிழ்நாட்டுல தாமரை மலரவும் மலராது. அதே போல தமிழ்நாட்டுல திராவிட அரசியலை உங்களால எவனாலும் நீத்து போக வைக்க முடியாது. ராஜினாமா பண்ண வச்சுட்டு நீ அவங்கள ஜெயிக்க வச்சு காட்டலாம், திரும்பவும் பார்ப்போம். அண்ணா திமுக மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, நீங்கெல்லாம் அந்த 2021 தேர்தலே bjp காணாம போயிருக்கோம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கிட்ட இருக்க நாகரிகம் கூட அண்ணாமலை உங்ககிட்ட இருக்காது. வணக்கம் தோழர்களே, நம்முடைய ஊழ உதார்வாயன் அண்ணாமலை சென்னையில சமீபத்தில் உங்க கட்சியோட பொதுக்கூட்டம் வந்து நடந்திருக்குது. அந்த கூட்டத்துல பேசும்போது ஏகப்பட்ட வன்மமான பேச்சுகளை வந்து பேசியிருந்தான். அது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மேக்சிமம் அதிமுக கூறி வச்சு பேசிட்டு இருந்தாங்க. நம்ம அது அடுத்து வருவோம். அதுல முக்கியமா அவன் என்ன பேசுனானாக்கா, தமிழ்நாட்டுல திராவிட அரசியலே ஒழிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி பேசியிருக்கான். அட அருவுகெட்ட அண்ணாமலை, திராவிட அரசியலை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வந்துட்டு உனக்கு முன்னாடியே வந்திருக்கிறாங்க. உன் கூடவே சுத்திட்டு இருக்க சில சில்லறைகளோட அப்பம் பாட்டெல்லாம் வந்திருக்கிறான். அவனுங்களாலேயே வந்துட்டு அழிக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த திராவிட அரசியல் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மக்களோட வாழ்வியலோட ஏந்து போயிருக்குது. இங்க இருக்கும் கோயிலுக்கு போவான், சாமி கும்பிடுவான், என்ன வேணாலும் பண்ணுவான். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசியல்னு வரும்போது அவன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 90% மக்களும் அவன் வந்துட்டு திராவிட சித்தாந்தத்தை கையில எடுத்துட்டு நிற்பான். ஏன்னாக்கா இந்த மக்களுடைய உரிமைகள் குறிப்பா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா கோயில போயிட்டு அவனுக்கு வழிபாட்டு உரிமை இன்னைக்கு நிலைநாட்டி கொடுத்திருக்கிறது திராவிட அரசியல் அப்படின்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும் போது இந்த திராவிட அரசியலை ஒழிப்போம் அப்படின்ற உன்னுடைய எந்த ஒரு நினப்பும் வந்துட்டு இங்க நடக்கவே நடக்காது. நீ அந்த மேடையில பேசுன இல்லையா, புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் கட்டி காக்கப்பட்ட கட்சி, புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் கட்டி காக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து சொன்னீங்க. அதே அதிமுகவை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்றத்தை சொன்னதா ஒரு தகவல் இருக்குது. திமுக பிரிவு ஏற்பட்டு அதிமுக உருவாகி ஆட்சியை பிடித்ததுக்கு பிறகு சட்டமன்றத்துல ஒரு காங்கிரஸ் ஒரு எம்எல்ஏ வந்துட்டு இனி திமுக வந்துட்டு அடியோடு அழிஞ்சிரும், திமுக தமிழ்நாட்டு அரசியல காணாம போயிடும்னு சொன்னப்ப எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்துக்கும் நினைவு இருக்கும். பல மூத்த உன் கூட பின்னாடியே சுத்திட்டு இருக்காங்க இருப்பது நயினா நாகேந்திரன் கேளு, அவர் சொல்லுவார் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்ட்டு. அப்ப எம்ஜிஆர் அவர்கள் எழுந்துச்சு சொன்னது என்னன்னாக்கா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஆளுங்கட்சினா அதிமுக எதிர்கட்சி, அதிமுக ஆளுங்கட்சினாக்கா திமுக எதிர்கட்சியாக இருக்குமே தவிர எந்த காலத்திலையும் வேறொரு தேசிய கட்சி இங்க வந்து தமிழ்நாட்டு மண்ணை ஆள முடியாது. தமிழ்நாட்டை திமுகவும் அதிமுகவும் திராவிட அரசியலோடு நின்றுதான் ஆள முடியும் அப்படின்றத வெளிப்படையாவே பேசியிருக்கிறாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு திராவிட அரசியல் இங்க அழிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தாலே வந்து ஏன் நீ பாரதிய ஜனதா கட்சியில சேர்றதுக்கு முன்னாடி, அதாவது வேலையெல்லாம் விட்டுவிட்டு நான் ஆடு மேய்க்க வரேன், நீ எதுக்காக வேலையை விட்டுட்டு வந்து எல்லாத்துக்கும் நல்லா வெளிப்படையா தெரியும். நீ பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்து அப்படியே சித்தாந்தத்தால வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டாலும் நினைச்சிட்டு நீயா நினைச்சிட்டு இருக்கிறவன. ஆனா நீ அப்படியெல்லாம் இல்லை. நீ வேலையை விட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு ரஜினிகாந்த் எப்படா கட்சி ஆரம்பிப்பாரு, அந்த கட்சியில போய் சேர்ந்துக்கிட்டாக்கா. ஏன்னா ரஜினி வந்துட்டு வெளிப்படையா சொல்லியிருந்தாரு, நான் வந்துட்டு கண்டிப்பா முதலமைச்சர் பதவியில இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த முதலமைச்சர் பதவி, ஏன்னா உன்னை பத்தி ஏற்கனவே ரஜினிகாந்த் வந்துட்டு அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கார் திரும்ப குருமூர்த்தி பேசின விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் குருமூர்த்தி உன் காதுல ஓதி இருப்பார், ஓதாமலாம் இருந்திருக்க மாட்டான் இருந்தாலும் ஓகேங்களா. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீ அந்த நப்பாசையில தான் சுத்திக்கிட்டு இருந்த. ஏன்னா நீ தோழர் விக்ரமன் அவர்கள் வந்து கலாட்டாவில் வந்துட்டு ஆர்ஜேவா இருக்கும்போது அவருக்கு கொடுத்த பேட்டியிலே வந்துட்டு அப்ப நீ அரசியலுக்கு வரல, அப்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரஜினியின் முதல்வர் வேட்பாளரா நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் நீ பேட்டி கொடுத்த அந்த பேட்டியில வந்துட்டு திராவிட அரசு தமிழ்நாட்டில் என்ன மாதிரி அரசியல் சாதிச்சிருக்குது அப்படின்ற குறித்து நீயே பேசுக, நீட்டுக்கு எதிராலாம் நீ பேசி இருக்கிறது அதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நீயே மாத்தி பேசிட்டு இருக்கிற அப்படின்றதான் வெளிப்படையான. உங்க அப்பனுக்கு அப்பனுங்க வந்துட்டு திராவிட அரசியலை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு மாப்போசியில இருந்து பல பேர் நினைச்ச ராஜாஜியே நினைச்சு பார்த்தாரு, திராவிட அரசியல் எப்படியா வீழ்த்தணும், திமுக வீழ்த்தினாக்கா திராவிட அரசு வீழ்த்தணும்னு நினைச்சாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இங்க திமுகவும் வீழாது, திராவிட அரசியலும் வீழாது. அதுக்காக தானே பல ஒட்டுண்ணிகளை வந்துட்டு நீங்க கொண்டாந்து இறக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த ஒட்டுண்ணியில ஒண்ணுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படையான்னு சொன்னாக்கா நாம் தமிழர் சீமான், அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜினிகாந்த் அவர்களையும் வந்துட்டு முயற்சி பண்ணி கடைசி ரஜினிகாந்த் அவர்கள் ஆன்மீக அரசியல் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டார். நீ அதனாலதான் அதுக்கப்புறம் தான் நீ பாரதிய ஜனதா கட்சியில ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க டிலே ஆகுதுன்னு சொன்ன உடனே தான் நீ பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த. ஒருவேளை ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சிருந்தா நீ பாஜக வந்து அங்க தாவி போயிருப்பேன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்து வந்து இப்போ கூட விஜய் அவர்களை நீங்க வந்துட்டு இறக்குறது, அதுவும் அவர் திராவிட சித்தாந்தம் சார்ந்து பேசக்கூடியவரா அவரை இறக்குறது எல்லாம் இந்த சூழ்ச்சி எல்லாம் எல்லாத்துக்கும் இங்க எல்லாத்துக்கும் புரிஞ்சுதான் இருக்குது.
அதனால நீ எத்தனை பேர்த்த நீங்க வந்து இறக்குனாலும் உங்களுடைய ஆரிய பார்ப்பனிய சித்தாந்தம் தான் இந்த மண்ணில் அடங்கி ஒடுங்கி இருக்குமே தவிர திராவிட அரசியல உங்களால இது பண்ண முடியாது. இப்ப அதிமுக பலவீனப்பட்டு போயிருக்கு. ஆமா, பலவீனப்பட்டு போய் தான் இருக்குது, மாற்று கருத்தில். அதுக்காக அதிமுக அழிஞ்சிருச்சுன்னு நினைக்காத. அதிமுக அழியிறத திமுக தொண்டனே விரும்ப மாட்டான் முதல்ல. ஏன்னா இந்த தமிழ்நாட்டு அரசியல திமுகவும் அதிமுகவும் எவ்வளவு முக்கியன்றது ரெண்டு கட்சி தொண்டர்களுக்கும் தெரியும், அதோட தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லா தெரியும். இந்த ரெண்டு கட்சிகளும் எந்த அளவுக்கு முக்கியமா தேவை, அதுல அதே போல விசிக எந்த அளவுக்கு தேவை, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எந்த அளவுக்கு தேவை அப்படின்னு தெரியும். இன்னைக்கு காங்கிரஸை தமிழ்நாட்டு மக்கள் ஓரளவு ஏத்துக்கிறாங்கனாக்கா காங்கிரஸ் சமூக நீதி பார்வையோட வந்திருக்கிறதுனால அதை ஏத்துக்கிறாங்க. ஒரு காலத்துல காங்கிரஸ் வந்துட்டு இந்த மண்ணில் துடை தெரிந்து படுறதுக்கு காரணமா இருந்தது. காங்கிரஸ் ஆட்சி இழக்கிறதுக்கு காங்கிரஸ் உடைய சித்தாந்தம் இந்த மண்ணில் துடை தெரியறதுக்கு காரணமா இருந்தது. அது ஆரிய பார்ப்பன சித்தாந்தத்தோடு ஒன்றிணைந்து இருந்ததுனாலதான். ஆனா இன்னைக்கு அதே ஆரிய பார்ப்பனை சித்தாந்தத்தோட இருந்த காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு சமூக நீதி அரசியல் ராகுல் காந்தி அவர்களுடைய முன்னெடுப்பால இன்னைக்கு சமூக நீதி அரசியலை எல்லா மக்களுக்கான அரசியலை பேசும்போது அதை ஏற்றுக்கொண்டு இங்கே தமிழ்நாட்டு மக்கள் அதனுடைய காங்கிரஸ் உடைய போக்குல மாற்றம் வரதை பார்த்தோன்னே தமிழ்நாட்டு மக்கள் நீ காங்கிரஸ் ஏத்துட்டாங்க. ஆனா எக்காலத்திலையும் பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நீ போறதெல்லாம் வெளிவேசம் எல்லாம் தெரியும். நீ எல்லாத்தையுமே ஒரு 100 வருஷமா இங்க எக்ஸ்பெரிமெண்டலா ஒவ்வொன்றா செஞ்சு பார்த்து செஞ்சு பார்த்து வரதுனால நீ இனிமேல் சமூக நீதி அரசியல் பேசினாலும் கண்டிப்பாக மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியோட பேர் இன்னைக்கு எப்படி ஏற்படுது? நீங்களே அதிமுக முதுகுல ஒட்டுண்ணியா வந்து வளர்ந்த ஒரு கட்சி. அதிமுக முதுகெலும்பு ஏறி அதிமுகவுடைய ரத்தத்தில் ஊறி ஒட்டுண்ணியாக வளர்ந்த ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில். அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட கட்சி. நீ என்ன சொல்ற? 2019 தேர்தலில் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு பிரதமர் வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் போது எடப்பாடி பழனிசாமி வரமாட்டேன், ஏன்னா அவர் தோக்க போறோம்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றியே சொன்னாரு, அதனால நான் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியை மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேனாக்கா அப்புறம் ஏன் 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சிங்க? 2019 உங்க நரேந்திராவை எடப்பாடி பழனிசாமி அவமானப்படுத்தி விட்டாரு இல்ல, 2019 அவங்களோட தான் கூட்டணியில இருந்தீங்க. அப்பயே நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி என் தலைவன் நரேந்திராவை அவமானப்படுத்திட்டான், அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் இனிமேல் அதிமுக கூட்டணிக்கு வர மாட்டோம் அப்படின்னு போயிருக்க வேண்டியது. என்ன 2021 வந்திருக்கோம்ல. இன்னைக்கு ஓப்பன் சேலஞ்ச் அண்ணாமலை, உனக்கு உண்மையிலே திராணி இருந்ததுனாக்கா சட்டமன்றத்துல எங்களுடைய சித்தாந்தத்துக்கு நேர் எதிராக, தமிழ்நாட்டின் சித்தாந்தத்திற்கு நேர் எதிராக 4 எம்எல்ஏக்கள் உள்ள இருக்கிறாங்க, உன் கட்சியை சேர்ந்தவனுங்க. உனக்கு உண்மையிலே திராணி இருந்ததுனாக்கா, உனக்கு உண்மையிலே ஆளுமை இருந்ததுனாக்கா, உங்க கட்சிக்கு உண்மையிலே வந்துட்டு தெம்பு இருந்ததுனாக்கா 4 பேர்த்தையும் ராஜினாமா பண்ண வை.
4 பாஜக எம்எல்ஏக்களும் ராஜினாமா பண்ண வச்சுட்டு அதே தொகுதியில அவங்கள நிறுத்தி காட்டு. நீ இந்த இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களையும் கூட்டிட்டு வந்துட்டு இந்த 4 பேர் தொகுதிகள்லயே பிரச்சாரம் பண்ணி காட்டு, ஒருத்தன் ஜெயிக்கிறானான்னு பார்ப்போம். அந்த இடத்துல ஒண்ணு திமுக வரும், அதிமுக வருமே தவிர உன் கட்சிக்கு ஒரு சிங்கிள் ஓட்டு கிடைக்காது. இன்னைக்கு உனக்கு ஓட்டு வாங்கி உயர்ந்துருச்சு உயர்ந்துச்சு சொல்லிட்டு இருக்காத. பாப்புலேஷன் கூடுனா கொஞ்சம் வந்துட்டு உனக்கும் ஓட்டு சேருறது. அதான் நெல்லுக்கு பாயிற தண்ணி புல்லுக்கும் பாயும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இது. ஓகேவா? அதனால உன்னோட ஓட்டு வங்கி வந்துட்டு உயர்ந்துச்சுனாக்கா இங்க தமிழ்நாட்டு மக்கள் இங்க ஐடியாலஜிக்கா ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க. அதனால உன்னையும் நம்ப மாட்டாங்க. அதை உன்னைனாக்கா பாரதிய ஜனதா கட்சியும் நம்ப மாட்டாங்க, நாம் தமிழர் சீமானையும் நம்ப மாட்டாங்க. எனக்கு ஓட்டு வங்கி இந்த பக்கம் மட்டும்தான் உயர்ந்தா உங்க 2 பேர்த்துக்கு மட்டும்தான் உயர்ந்துட்டே போகுது, மற்ற கட்சிகளும் உயராம இல்லை. எல்லா கட்சிகளுக்கும் ஓட்டு வங்கி உயர்ந்துட்டு இருக்குது. திமுகவுக்கும் உயருது, அண்ணா திமுகவுக்கும் உயருது, விசிகாவுக்கும் உயர்ந்திருக்குது, காங்கிரஸுக்கும் தமிழ்நாட்டில் உயர்ந்துதான் இருக்குது. அதனால வந்துட்டு இது ஒரு பெரிய விஷயம்னு வந்து பேசிட்டு இருக்காது. நீ என்னதான் தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் தமிழ்நாட்டுல தாமரை மலரவும் மலராது. அதே போல தமிழ்நாட்டுல திராவிட அரசியலை உங்களால எவனாலும் நீத்து போக வைக்க முடியாதுடா. திராணி இருந்ததுனாக்கா உண்மையிலே உனக்கு வந்துட்டு ஆளுமைன்னு ஒண்ணு இருந்ததுனாக்கா 4 எம்எல்ஏக்களை ராஜினாமா பண்ண வை. ராஜினாமா பண்ண வச்சுட்டு நீ அவங்கள ஜெயிக்க வச்சு காட்டுறா, திரும்பவும் பார்ப்போம் உனக்கு உண்மையிலே ஆளுமை இருக்குன்னு பார்த்துக்கிறோம். அதை விட்டுட்டு அதே தொகுதியில அவங்களை நிறுத்த வை, வேற தொகுதியே வேண்டாம், அதே தொகுதியில அந்த 4 பேர்த்த நிக்க வை, ஜெயிச்சுனா பார்க்கலாம். அன்னைக்கு அண்ணா திமுக இருந்ததுனால தப்பிச்சிட்டீங்க. அண்ணா திமுக மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, நீங்கெல்லாம் 2021 தேர்தலே bjp காணாம போயிருக்கோம். 2024 2021 நீங்க காணாம போயிருப்பீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு இதை விட்டு ஓவர் ஆட்டம் போட்டுட்டு இருக்கிற நிச்சயம் சொல்ற தமிழிசை அவர்களும் எல்முருகன் அவரும் ஓரளவு வந்துட்டு இந்த கட்சியை வளர்க்கணும்னு நினைச்சாங்க. ஆனா நீ வந்ததுக்கு அப்புறமேட்டு இந்த ஆபாச வார் ரூம்லாம் உருவாக்கணும் பாத்தியா, இந்த ஆபாச வார் ரூமால உன் கட்சியெல்லாம் சின்ன பின்னமாயிடுச்சு. ஒரு மேடையில ரெண்டாம் கட்ட பேச்சாளரை விட கேவலமா பேசுற கேடு கட்ட ஜென்மம். இதுல உன்னை பத்தி ஏதாவது ஒண்ணு நாங்க பேசுனாக்கா என்னோட சம்பந்தப்பட்ட என்னுடைய நட்புறவுல இருக்கக்கூடிய சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்கிட்ட கோவப்படுவாங்க, ஐயோ எங்க அண்ணாமலையை வந்துட்டு இப்படி பேசுறேன்ட்டு. ஏ நீயே ரெண்டாம் கட்ட மூணு ஓப்பனா சொல்றமே, திமுக இருக்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறதுக்கு நீ பேசுறது பெரிய வித்தியாசம் இல்லை. நீ என்ன, நீ தலைவன்ற பேர்ல இருந்து பேசுற, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தொண்டன்ற பேர்ல இருந்து பேசுறாங்க. ஆனா உங்க 2 பேர்த்துடைய குவாலிட்டி குவான்டிட்டி பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணுதான். உங்க 2 பேர்த்துக்கும் மூளையில ஒரே சரக்கு தான் இருக்கு. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா உன்னை விட சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கொஞ்சம் நல்லா பேசுவார், உன்னையும் வந்து மட்டமா பேசுவார். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கிட்ட இருக்க நாகரிகம் கூட அண்ணாமலை உங்ககிட்ட இருக்காது அப்படின்றத வெளிப்படையா தெரியும். அதனால உன்னை போன்ற கேடுகெட்ட ஜென்மங்கள் ஏன் அப்படி சொல்றேனாக்கா அதையும் சொல்லிடுறேன். ஒரு பிரஸ் மீட்ல மைக் ஆஃப் ஆயிருக்கா என்னன்னு கூட தெரியாம எவ்வளவு கேடுகெட்டத்தனமா நீ பேசி இருக்கிற. ஒரு பெண்ணை குறித்து எவ்வளவு கேடுகட்டத்தனமா பேசியிருக்க, அவங்களை எவ்வளவு ஆபாசமா பேசி இது பண்ண. அதிமுக மேல கூட இன்னைக்கு மக்களுக்கு என்ன ஒரு சந்தேகம்னாக்கா, இன்னைக்கு பாஜகவுக்கும் அதிமுகவும் கள்ள உறவு இருக்கு அப்படின்றத சந்தேகம். அப்படி இருக்கும்போது பார்த்தா நீ இப்படி பேசுறதுல கூட எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. ஆனாலும் ஒன்னே ஒண்ணு என்னன்னாக்கா, நாளையும் சரி உங்க அப்பனாலையும் சரி உன் பாட்ட முப்பாட்டனாலையும் முடியாத விஷயம் எந்த காலத்துலயும் இங்க முடியாது. ஏன்னா உன்னோட கேடுகட்ட அரசியல் எப்படி இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறது முடியாத காரியம். அன்னைக்கு ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தை சொன்னாருன்னா, உங்க வாழ்க்கையில ஒரு நாள் கூட தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களோட மனசையும் ஆள முடியாது நாடாளுமன்றத்தை பட்டுவர்த்தனமா சொன்னாலும் அதுதான் வந்துட்டு உன்னால இங்க திராவிட அரசுல வீழ்த்தவே முடியாது. முடிஞ்சதுனாக்கா இப்பவும் சொல்றேன், உனக்கு திராணி இருந்தா 4 எம்எல்ஏவும் ராஜினாமா பண்ண வச்சுட்டு அதே தொகுதியில அவங்கள மீண்டும் ஜெயிக்க வச்சு காட்டுற உனக்கு ஆளுமைன்னு ஒண்ணு இருந்ததுன்னா ஓகே தோழர். இதுக்கு மேலேயும் அண்ணாமலை என்ன பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தொடர்ந்து நம்மளுடைய பதில்கள் கொடுக்க தயாரா இருக்கும். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.